இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
HRD Corp விவகாரம் தொடர்பில் SPRM விசாரணைக்கு ஒத்துழைப்போம், மனிதவள அமைச்சு அறிவிப்பு. HRD Corp கணக்கு தணிக்கை அறிக்கை தொடர்பில் MACCயில் புகார் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் SPRM விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்க தயார் என்று மனிதவள அமைச்சின் தலைமை செயலாளர் டத்தோஸ்ரீ கைருல் டிசாமி டவுட் தெரிவித்தார். இதன் அடிப்படையில் தான் இன்று புத்ராஜெயாவில் உள்ள மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACC தலைமையகத்திற்கு சென்றோம். HRD கார்பின் கணக்கு தணிக்கை அறிக்கை தொடர்பான அனைத்து ஆவணங்களும் MACC அதிகாரிகளிடம் ஒப்படைத்தோம். மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம்மின் உத்தரவின் பேரில் புகாரும் செய்யப்பட்டது. இந்த ஆவணங்களை அதிகாரிகள் முழுமையாக ஆய்வுகளை செய்யலாம், சரிபார்க்கலாம். உண்மையிலேயே இக்கணக்கறிக்கையில் முறைகேடுகள் இருந்தால் அது தொடர்பில் MACC விசாரணைகளை மேற்கொள்ளலாம். அந்த விசாரணைக்கு ஒத்துழைக்க அமைச்சும் HRD கார்ப்பும் தயாராக உள்ளது என்றார் அவர். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் HRD Corp தலைமை செயல்முறை அதிகாரி டத்தோ வீரா சஹுல் அமிது கலந்து கொண்டார். மஇகா உதவித் தலைவர் தேர்தலில் வெற்றி பெறப்போவது யார்? நாளை இரவு முடிவு தெரிந்துவிடும். மலேசிய இந்தியர்களின் தாய் கட்சி என அழைக்கப்படும் மஇகா உயர்மட்ட பதவிகளுக்கு நாளை வாக்களிப்பு நடைபெறுகிறது. மஇகா தேசிய தலைவராக தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் மற்றும் துணைத் தலைவராக டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் ஆகியோர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் 3 உதவித் தலைவர் பதவிக்கு டத்து மோகன், டத்து முருகையா, டத்து அசோஜன் மற்றும் டத்து நெல்சன் ஆகியோர் போட்டியிடுகிறார்கள். அதே சமயம் 21 மத்திய செயலவை உறுப்பினர்கள் பதவிக்கு மொத்தம் 44 பேர் போட்டியிடுகிறார்கள். நாளை பிற்பகல் 2 மணியில் இருந்து மாலை 5 மணி வரை வாக்களிப்பு நடைபெறுகிறது. சுமார் 16,000 பேராளர்கள் இதில் வாக்களிக்கும் தகுதியை பெற்றிருக்கிறார்கள். தற்போது தேசிய உதவித் தலைவர் பதவிக்கு மிகவும் கடுமையான போட்டி நிலவுகிறது. இதில் வெற்றி பெறப்போவது யார் என்பது நாளை இரவு தெரிந்துவிடும். பிரிட்டன் தேர்தலில் தொழிலாளர் கட்சி அமோக வெற்றி, பதவியை இழந்தார் ரிஷி சுனக். தமிழ் பெண் உமா வெற்றி பெற்று சாதனை. மிகவும் பரபரப்பாக நடைபெற்ற பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் தொழிலாளர் கட்சி அமோக வெற்றி பெற்றுள்ளது. பிரதமர் ரிஷி சுனக் தலைமையிலான கட்சி தோல்வி கண்டது. இதனால் பிரதமர் பதவியை அவர் இழந்தார். இதனிடையே இந்த தேர்தலில் கவனம் ஈர்த்து வந்த இலங்கை தமிழ் பின்னணி கொண்ட பெண் வேட்பாளரான உமா குமரன் வெற்றி பெற்றுள்ளார். இலங்கையில் இருந்து யுத்தத்துக்கு தப்பி பிரிட்டனுக்கு புலம்பெயர்ந்த தமிழர்களான தம்பதியரின் மகள் உமா குமரன்.
லேபர் கட்சி சார்பில் ஸ்ட்ராட்ஃபோர்ட் அண்ட் போ தொகுதியில் போட்டியிட்ட உமா குமரன் அத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். உமா குமரன் 19,145 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். அவரது தொகுதியில் போட்டியிட்ட கன்சர்வேட்டிவ் கட்சி வேட்பாளரான can Blackwell 3,144 வாக்குகள் மட்டுமே பெற்று நான்காவது இடத்தையே பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. பாடகி சுசித்ராவின் சர்ச்சைக்குரிய பேச்சுக்கு நடிகை த்ரிஷா பதிலடி. நடிகர் விஜயின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லும் விதமாக நடிகை த்ரிஷா விஜயுடன் எடுத்த புகைப்படம் ஒன்றை தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்து வாழ்த்து சொல்லியிருந்தார். இது சமூக வலைதளங்களில் பல பேச்சுகளுக்கு வழிவகுத்தது. இதை கவனித்த நடிகர் விஜய் சமூக வலைதளங்களில் வரும் எல்லாவற்றையும் நம்ப வேண்டாம் என சமீபத்தில் நடந்து முடிந்த கல்வி விருது விழாவில் மறைமுகமாக பதிலடி கொடுத்தார். இதோடு பின்னணி பாடகி சுசித்ராவும் விஜய் த்ரிஷாவை விட்டு பிரிய வேண்டும் என்ற ரீதியில் பேசி சர்ச்சையை கிளப்பினார். நடிகர் விஜய்க்காக நடிகை த்ரிஷா உயிரையே கொடுப்பார் என்று கிண்டலாக பேசியிருந்தார். இருவரும் காதலிக்கிறார்கள் என்ற தோரணையில் பேசியிருந்தார். இதற்குத்தான் தற்போது த்ரிஷா பதிலடி கொடுத்துள்ளார். நீங்கள் ஏதேனும் ஒன்றை தவிர்க்க நினைத்தால் உங்களை பற்றி பிறர் என்ன நினைக்கிறார்கள் என்பதை கண்டு கொள்ளாதீர்கள் என சூசகமாக சுசித்ராவுக்கு பதிலடி கொடுத்திருக்கின்றார். இந்த விஷயம் ரசிகர்கள் மத்தியில் பேசு பொருளாகி இருக்கிறது. சிலாங்கூர் மாநிலத்தில் வறுமை பிரச்சினை 0.7 இருந்து 0.5% குறைந்துள்ளது. வறுமை பிரச்சினையை இலக்காக கொண்டு சமாளிக்கும் தொடர் முயற்சிகளின் விளைவாக அது 0.7 இருந்து 0.5% குறைந்துள்ளது என்று டத்தோ மந்திரி புசார் கூறினார். இருப்பினும் 2025 இலக்கான 0.5% ஒப்பிடும்போது 2022 1.5% பதிவான வறுமையின் அளவு அதிகமாக இருப்பதாக டத்தோ ஸ்ரீ அமீருடின் ஷாரி விவரித்தார். இலக்கை அடைய எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள் உள்ளன என்பதை மாநில அரசு அறிந்திருக்கின்றது. மேலும் சமூகத்தின் அனைத்து மட்டங்களின் சமூக பொருளாதார நிலைமைகளை மேம்படுத்த கடுமையாக உழைத்து வருகிறது என்று அவர் கூறினார். நேற்று சிலாங்கூர் மாநில சட்டசபையில் முதல் சிலாங்கூர் திட்டத்தின் RS1 மத்திய கால மதிப்பாய்வை முன்வைத்து அவர் இவ்வாறு கூறினார். நவீன பொருளாதாரத்தில் ஒப்பிட்டு வறுமை ஒரு முக்கிய குறியீடு. சிலாங்கூர் 2022 14.2% ஒப்பிடுகையில் 2025 11% இலக்காக கொண்டுள்ளது என்றார். இரு கார்கள் சம்பந்தப்பட்ட விபத்தில் இரு போலீஸ்காரர்கள் காயம், ஆடவர் ஒருவர் மரணம்.
இரு கார்கள் சம்பந்தப்பட்ட சாலை விபத்தில் மூவார் மாவட்ட போலீஸ் தலைமையகத்தின் ரோந்து கார் பிரிவைச் சேர்ந்த இரு உறுப்பினர்கள் கடுமையாக காயமுற்ற வேளையில் சந்தேக நபர் ஒருவர் உயிரிழந்தார். இச்சம்பவம் இங்குள்ள பாரிட் ஜாவா ஜலன் பென்துங் பாரிட் கொங்சி 4 நேற்று நிகழ்ந்தது. குற்றத்தடுப்பு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த அவ்விரு போலீஸ்காரர்களும் சந்தேகத்திற்கு உரிய டொயோட்டோ வியோஸ் ரக கார் ஒன்றை சோதனைக்காக தடுத்து நிறுத்த முயன்ற போது இவ்விபத்து நிகழ்ந்தது என தொடக்கக்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக மூவார் மாவட்ட போலீஸ் தலைவர் ACP Rais Mukhlis Azman Aziz கூறினார். காவல்துறையினரின் வருகையை உணர்ந்த சந்தேக பேர்வழிகள் அவர்களிடம் இருந்து தப்பும் நோக்கில் பாரிட் ஜாமில் நோக்கி காரை வேகமாக செலுத்தியதாக அவர் சொன்னார். ரோந்து காரில் இருந்த 40 மற்றும் 41 வயதுடைய இரு போலீஸ்காரர்களும் சைரனை எழுப்பியவாறு பின்தொடர்ந்து சென்று அவர்களை நிறுத்த முயன்றனர். எனினும் அவர்கள் போலீசாரின் உத்தரவை புறக்கணித்து தொடர்ந்து காரை செலுத்திய வண்ணம் இருந்தனர். இந்த துரத்தல் நடவடிக்கையின் போது இரு வாகனங்களும் கட்டுப்பாட்டை இழந்து கால்வாயில் விழுந்தன. இவ்விபத்தின் எதிரொலியாக சந்தேக நபர்களின் கார் தீப்பற்றியதில் அதிலிருந்த ஒருவர் உயிரிழந்தார் என ரைஸ் அறிக்கை ஒன்றில் தெரிவித்தார். செம்பனை பழம் வெட்டும் கத்தி முதுகில் பாய்ந்து ஆடவர் மரணம். மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது செம்பனை பழம் வெட்டும் கத்தி முதுகில் பாய்ந்ததில் ஆடவர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இச்சம்பவம் பகன் சராய் கம்போங் கர்டுவில் கம்போங் பாரிட் ஹுசேனைச் சேர்ந்த அந்த 44 வயது ஆடவர் சுய நினைவற்ற நிலையில் கிடப்பதை பொதுமக்கள் கண்டு தங்களுக்கு தகவல் கொடுத்ததாக கிரியான் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் ஜூனா யூசுப் கூறினார். ஆடவர் ஒருவர் இரத்த வெள்ளத்தில் கிடப்பது தொடர்பில் மாலை மணி 6:58 அளவில் பொது மக்களிடமிருந்து காவல்துறைக்கு புகார் கிடைத்தது. அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துவிட்டது உறுதிப்படுத்தப்பட்டது என்று அவர் அறிக்கை ஒன்றில் தெரிவித்தார்.
நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.